நீங்க ஒரே இடத்துல தான் இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க சுத்தி பார்க்கக்கூடிய உங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பான பலன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சனிக்கிழமை காலை வணக்கம் உரித்தாகுக. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளம் கலந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. I wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் செழிப்புற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் சிவன் கோயில்களில் கால பைரவர் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு கால பைரவரை நீங்கள் இன்றைய தினம் வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகுங்க. மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் பெருமாள் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகுந்த சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. மேலும் மூன்றாம் இடத்தில் மிகச்சிறந்த வகையில் சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்தை அது பார்த்து கொண்டுள்ளது. இந்த சேர்க்கையானது ஐந்து குடையவன் இன்றைய தினம் சிறப்பான முறையில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான சூழ்நிலைகளும் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு தடைகள் அனைத்தும் தூள் தூளாய் போகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது காரியங்கள் இருந்தவரை இருந்து வந்திருந்த தடைகள்லாம் நீங்கி ரொம்ப லேட்டா நடந்து நடக்கக்கூடிய காரியங்கள் இன்றைய தினம் ரொம்ப துரிதமா நீங்க செய்து முடிப்பீங்க. வெகு நாட்களாக செய்ய முடியாமல் தவிர்த்த காரியங்களை இன்றைய தினம் தடை நீக்கி நீங்கள் விரைவில் செய்து மனமகிழ்ச்சி மன நிறைவை கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையும் இன்னைக்கு கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே கடன்களை அடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்வீர்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மேன்மையான ஒரு உயர்வான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே தொழில் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றங்கள் அடையும். மேலும் இன்றைய தினம் யார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உள்ள மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு சொல்லி திரிவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் சில பேர்கிட்ட வந்து ஜாக்கிரதையா இருக்கணுங்கிற ஒரு உள்ள உள்ளுணர்வு உங்களுக்கு இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமாக கூடும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நிச்சயமாக நீங்கள் கூடுதல் கவனம் மேற்கொள்ளணுங்க.
இப்பொழுது கூட்டு முயற்சிகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா சந்தேகத்துக்கு இடமில்லாத விஷயங்களை இன்னைக்கு நீங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்க இன்றைய தினம் அதை செயல்படுத்தலாம். சந்தேகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட சில திட்டங்களை நீங்கள் இன்றைய தினம் தொட வேண்டாங்க. இன்றைய தினம் வீட்டு சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க வீட்டு சூழ்நிலைகள் நீங்க ஏதாவது மாத்தணுங்கிறத யோசிச்சீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற சூழ்நிலையை நீங்க சிறப்பாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வு காரணமாக நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து கொண்டு உலகம் முழுக்க சுத்தி பார்த்த ஒரு சந்தோஷம் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே காதலில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உங்களை புதிய உலகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவு சந்தோஷத்துல திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரொமான்டிக்காக ஏதாவது ட்ரிப் பண்ண ட்ரிப் போகிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக ரொமான்டிக் பயணங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் திடீர்னு ஒரு தொலைதூர உறவினர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அதனால இன்றைய தினம் உங்களது நேரம் கொஞ்சம் வீணாக வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் டென்ஷனாக தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தடைகள் அனைத்தையும் நீங்கள் இன்றைய தினம் தகர்த்துகிறீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது நேரத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் திறம்பட சமாளிப்பீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிக மிக சந்தோஷமான ஒரு இணக்கமான நாளாக அமையுங்க. இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா உங்களது மனதில் நீங்க ஏதாவது தவறான விஷயங்களை எண்ணி கவலைப்பட வேண்டாம். கவலைகள் இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் உங்களது சந்தேகங்களை பெரியவர்களிடம் கேட்டு ஒரு தெளிவு பெற்றுக் கொள்வது நல்லதுங்க. உங்களது குழந்தைகளுக்கான கல்வி முயற்சிகள் சிறப்பாக பலனளிக்கும். மேலும் குழந்தைகளுக்கான ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது திட்டங்கள் உங்களது குழந்தைகளுக்காக அவர்களை முன்னேற்றத்திற்காக நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு திட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. திருமண முயற்சிகள் உங்களது குழந்தைகளுக்காக நீங்க உங்க பிள்ளைகளுக்காக திருமண முயற்சிகள் மேற்கொண்டுகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சிறப்பாக திருமண முயற்சிகள் கைகூடும். மனம் விரும்பிய வரன்கள் அமையும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஒருவேளை நீங்க பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா டபுள் பெனிஃபிட். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது rasi palangal போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைலில் வந்துடும். ஸோ நமது எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. எனவே அந்த மாதிரியான மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருந்து கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய தொழில்நுட்பங்கள் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். புதுசு புதுசாக டெக்னிக்கலாக கற்றுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் இப்பொழுது சிறப்பாக மேற்கொள்ளலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. உடல் தொந்தரவுகள்லாம் நீங்கி உடல் வலிமை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கிடைக்குங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக போன வாய்ப்புகள் திரும்ப வராது. இன்றைய தினம் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் ரொம்ப விவேகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனைகளுடைய போக்கில சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனாலும் நன்மைகள் அதிகமாக நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்டை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணும்னு நான் டார்கெட் வச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாது. ஸோ அனைவரும் லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்தீர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.